Hello friends, welcome to Arasi samayal. நம்ம முறுக்கு மாவு அரைச்சி வச்சுருந்தோம். இப்போ நம்ம வந்து முறுக்கு செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து நான் 3 கப்பு இந்த மெஷரிங் கப்பால் மாவு எடுத்துக்கிறேன். 3 கப்பு எடுத்தாச்சு. இதுக்கு வந்து அரை ஸ்பூன் ஓமம், அரை ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் எள்ளு, அரை ஸ்பூன் பெருங்காயம், வெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு 10 கிராம் டு 15 கிராம் போட்டுக்கலாம். கொஞ்சம் காய்ச்சி போட்ட எண்ணெயும் போட்டுக்கலாம். ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். இவ்வளவுதான். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா மாவை கலந்துக்கலாம். ஒன்றோட ஒன்று பட்டர் எல்லாம் கலந்துடுற மாதிரி, உப்பெல்லாம் சேர்ற மாதிரி நம்ம மாவை பிசைஞ்சிக்குவோம். மாவு பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சம் இப்படி தெரிச்சு போகும். அதெல்லாம் கிச்சனில் நமக்கு வந்து பெண்களுக்கு சாதாரணமாக கொஞ்சம் இன்னும் நல்ல ஹைட்டான பாத்திரம் எடுத்தால் அந்தளவுக்கு போகாது. நான் இன்றைக்கி கொஞ்சம் தாம்பழம் மாதிரி எடுத்துக்கிட்டேன். நான் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். இதால் ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். மாவு நல்லா கலந்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி விட்டு மாவு பிசைஞ்சால் இப்படி பிசைஞ்சி பிடிக்க வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம தண்ணி கலந்துக்கலாம். நல்லா மாவை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கலந்து பிசைஞ்சிக்கிட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வைங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. தண்ணி இன்னும் கொஞ்சம் கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து கலந்துக்குங்க. மாவு பிசைறது முக்கியம். அரிசி வந்து நம்ம ரைஸ் மில்லில் அரைச்சிடலாம். நேற்று நான் அரைச்ச அரிசி வந்து பச்சரிசி தனியாக அரைச்சேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக அரைக்காமல் குருணையாக இருந்த மாதிரி இருந்தது. திரும்பி ஒரு தடவை நான் பார்த்துட்டு அரைச்சி கொடுக்க சொன்னேன். அப்படின்னு பார்த்துட்டு அரைங்க. சில நேரம் அவங்க மட்டும் அவசரத்தில் சீசன் டைம் பார்த்திங்களா அரைச்சி கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் முறுக்கு மாவுலாம் அரைக்கும் நல்லா நைஸாகவும் அரைங்க. இடியாப்பம் அது மாதிரிலாம் இருக்கும்போதும் பார்த்து அரைச்சிட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மாவை நல்லா பிசைஞ்சிட்டோம். நல்லா வந்து சின்ன சின்ன கட்டிலாம் நம்ம வரும்போது தண்ணி தண்ணி பிசையும் போது வரும். அதெல்லாம் இல்லாமல் நல்லா உள்ளேயும் பார்த்து நல்லா கலந்து பிசைஞ்சு விட்டுருங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. நான் வந்து 1.25 கிலோ அரிசி மாதிரி, அரிசி 1.25 இல்லை, அரிசி 1 கிலோ மொத்தமாக பார்த்தா 1.25 இருந்துச்சு. அதனால் அதில் கொஞ்சம் பாதி எடுத்துக்கிட்டேன். இன்னொரு டைம் தீபாவளி டைமில் சுட்டுக்கலாம் பசங்கள்லாம் வரும்போதுன்ட்டு இது வந்து சேனலுக்காக செஞ்சு காட்டுறதுக்காக நான் செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு எண்ணெயை காய வைப்போம். ஃப்ரெண்ட்ஸ், முறுக்கு குழாயில் உள்ளே வெளியெலாம் எண்ணெய் தடவிக்கிங்க கொஞ்சம். இந்த மாதிரி நான் உருட்டி கொஞ்சமாக இப்படி சாஃப்டாக இருக்கணும் மாவு. இப்போ நம்ம புழிஞ்சு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு புழிய நல்லா வருது பாருங்கள். இந்த மாதிரி வரணும். நல்லா புழிய வருது ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் புழிஞ்சு லேசாக அதை அப்படி ஒட்டிக்கிங்க. நான் 2 பிண்டாக போடுவேன். 2 ஜல்லிக்கரண்டி வச்சுருக்கேன், 3 வச்சுருக்கேன், பெருசு ஒன்று. இது மாதிரி நல்லா வருது பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெயை காய வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி தட்டில் 3 ஜல்லிக்கரண்டிலையும் 2 தட்டுலையும் புழிஞ்சு வச்சுருக்கேன். இதே போல் ஈஸியாக புழிஞ்சு நீங்களும் எடுங்க. கையில் போடும்போது எண்ணெய் சுட்டுக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஐடியா. லேசாக ஒரு சின்ன துண்டு போட்டிருக்கேன். மேலே வழுவி வந்துருச்சு. இப்போ நம்ம முறுக்கை போட்டுக்கலாம். இதை பாருங்கள், ரொம்ப ஈஸியாக போடலாம். இந்த மாதிரி ஈஸியாக போட்டுட்டா எண்ணெய் தெறிக்காது. நான் எப்பயும் இப்படி தான் போடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், முறுக்கு செவந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பிட்டேன் நான். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இந்த சலசல படங்கணுன்னு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் சுட்டுக்கலாம். வந்து வானல் பெருசாக எண்ணெய் நிறையா ஊற்றினா 5 6 கூட போடலாம். நான் இரும்பு வானல் எடுக்கலை, அது கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்குது கழுவலை. அதனால் இந்த அலுமினிய வானலை எடுத்துக்கிட்டேன். முறுக்கு வந்து உளுந்து, பாசிப்பருப்பு, பச்சரிசி வச்சு நம்மளோட முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள் இந்த தீபாவளிக்கு. உங்கள் எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும். ரெண்டாவது வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.